வணக்கம் மக்களே. ஸோ நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பேச்சிப்பாறை அணைக்கு வந்திருக்கோம். ஆனால் ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்குது. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டேம் வேறு திறந்து விட்ருக்காங்களா. ஸோ அந்த தண்ணியோட ஃப்ளோ நீங்களே பாருங்களேன், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி அழகாக போயிட்டு இருக்குது. இதோட வியூ பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குது. தண்ணி அப்படியே பாஞ்சு அழகாக போயிட்டு இருக்குது.
வணக்கம் மக்களே. ஸோ நாம் இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற பேச்சிப்பாறை டேமுக்கு தான் போயிட்டுருக்கோம். இதோட என்ட்ரன்ஸ் டைமிங் என்னென்னா காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 5 o'clock. So நாமளும் உள்ளே போய் அந்த டேம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த ஸ்டெப்ஸ் வழியாக ஏறி போகிற அழகே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஒரு லென்த்தியான ஃபுட் ஸ்டெப்ஸாக இருக்குது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம ஏறி போக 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 அந்த டேமோட வியூ நல்லாவே தெரியும். ஸோ நீங்கள் ரைட் சைடில் பார்க்குற போர்டில் அந்த டேமோட இன்ஃபர்மேஷன்ஸ் நிறையவே அதில் போட்டிருப்பாங்க. அந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த வியூவே வேறு லெவலில் இருக்கும். இந்த போர்டில் வந்துட்டு அந்த அணையோட டீட்டெயில்ஸ் நிறைய போட்டிருப்பாங்க. எப்போ கட்டப்பட்டது, யாரால் கட்டப்பட்டது, அதோட அளவு என்னது, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் நிறையவே அந்த போர்டில் போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம நடந்து போயிட்டு லெஃப்ட் சைடில் திரும்பி பார்த்தோன்னா அந்த வியூ இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி போகிற ஃப்ளோ வேறு லெவலில் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நம்ம கீழேருந்து ஆக்சுவலாக அந்த டேம் ஹைட்டுக்கு இவ்வளோ டிஸ்டன்ஸ் நம்ம வாக் பண்ணி வர மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க. நம்ம மேலே ஏறி வந்தோடனே ஃபஸ்ட்டில் பார்க்குறது இந்த பேச்சிப்பாறை அணை நூற்றாண்டு விழாக்காக வச்சுருக்க ஒரு இந்த கல்ஸ் இதுதான் பார்ப்பீங்க. இதில் நிறைய டீட்டெயில்ஸ் போட்டிருப்பாங்க. அது இல்லாமல் அந்த இன்ஜினியருக்காக ஃபோட்டோஸும் போட்டிருப்பாங்க. மகாராஜா ஆஃப் ட்ராவன்கோர் அவரை பற்றியும் போட்டிருப்பாங்க. இவர் தான் அந்த இன்ஜினியர் அலெக்சாண்டர் மிஞ்சின், அந்த பேச்சிப்பாறை டேம் கட்டினவர். இப்போ நம்ம அந்த அணைக்கு உள்ளே போகிறோம். இங்கேருந்து பார்த்தாலே அது ஒரு வேறு லெவல் வியூவாக இருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி கடல் மாதிரி தண்ணி கிடக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. மழை நிறைய பெஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து வர தண்ணி வந்துட்டு இங்கே நிறையவே வரும். இங்கே வர டைமில் அதோட தண்ணியோட குவான்டிட்டி ரொம்ப ஜாஸ்தியாகும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு மலைகளாக தெரியும்.
ஆனால் அந்த பேச்சிப்பாறை டேமுக்கு நான் என்னோடய சின்ன வயசில் போயிருக்கேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த இப்போ போகிற டைமில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கேருந்து நம்ம அந்த லாஸ்ட் வரைக்கும் வாக் பண்ணி போய் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
எவ்வளோ அழகான ஒரு அணை இல்லை.
இந்த அணையை பற்றி நம்ம கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இது யாரால் கட்டப்பட்டது அப்படின்னா, அந்த திருவிதாங்கூர் ஆண்ட மன்னர்களால் 1897ஆம் வருஷம் ஆரம்பித்து 1906ஆம் வருஷம் இது கட்டி முடிச்சிருக்காங்க. இது யார் கட்டினா அப்படின்னா, இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த அலெக்சாண்டர் மிஞ்சின்றவர் இந்த அணையை கட்டியிருக்காரு. இவர் தான் இந்த அணையோட சீஃப் இன்ஜினியர். இந்த அணையோட ஹைட்டு இதை கட்டுறப்போ 42 அடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை வந்துட்டு ஒரு 6 அடி கூட்டி 48 அடியாக மாற்றினாங்க. ஸோ இதோட வாட்டர் கெப்பாசிட்டி லெவல் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இந்த அணை கட்டுறதுக்கு அந்த காலத்தில் இதுக்கு செலவு பண்ண காசு எவ்வளோன்னா 26 லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. இந்த அணையை ஆக்சுவலாக எங்கே கட்டியிருக்காங்க அப்படின்னா, கோதையாறுன்னு சொல்கிற அந்த ஆற்றுக்கு நடுவில் தான் இந்த அணையை கட்டியிருக்காங்க. இந்த அணைக்கு உள்ள ஆக்சுவலாக அந்த லோக்கல் போட்டிங் சர்வீஸ் இருக்குது. அந்த போட்டிங் எப்படின்னா, நீங்கள் பே பண்ணீங்கன்னா உங்கள் உள்ளே கூட்டு போவாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே இருக்கிற கிராமங்களுக்கு போகிறதுக்கு அந்த போட்டிங் சர்வீஸ் வந்துட்டு மெயினாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட டெய்லி ட்ராவலுக்கு மோஸ்ட்லி அவங்க யூஸ் பண்ணுற போட்டிங் சர்வீஸ் தான். அந்த டேமுக்குள்ளே நீங்கள் பார்த்தாலே தெரியும், அங்கே தூரத்தில் போட்டிங் போயிட்டுருக்கும், போட்ஸ் எல்லாம் போகும். ஸோ இந்த மலைவாழ் கிராமங்களுக்கெல்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த போட் இருக்கிறனால அந்த மக்கள் போயிட்டு வர்றதுக்கு இது வசதியாக இருக்கும். இந்த டேம் ஆக்சுவலாக மழை இல்லாத காலத்தில் கொஞ்சம் ட்ரை ஆகிற டைமில் இந்த தண்ணியெல்லாம் கீழே இறங்கிச்சுன்னா சைடில் கொஞ்சம் அந்த லேண்டு தெரியும். ஸோ அப்போ வந்துட்டு இவ்வளோ பெருசாக உங்களுக்கு தண்ணி இவ்வளோ ஹைட்டாக தெரியாது. ஸோ அப்போ போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் உள்ளெல்லாம் இறங்கி பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்கும். இதுதான் அந்த டேமுக்கு உள்ளேருந்து வர தண்ணி போகிற வியூ பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் அது. இயற்கையோட அந்த மலைகளோட அழகு அதை வந்துட்டு போய் பார்க்குறப்ப தான் உங்களால் அதை ஃபீல் பண்ண முடியும். இது ஆக்சுவலாக நம்ம வாக் பண்ணுறது கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப தூரத்துக்கு நம்ம நடந்து போகிற மாதிரியே தான் இருக்கும்.
1969ஆம் வருஷத்தில் காமராஜர் ஆட்சி செய்த காலத்தில் தான் இந்த அணையோட ஹைட்டை வந்துட்டு 42 அடியிலேருந்து 48 அடியாக இதை மாற்றினாங்க. இந்த அணைக்குள்ளே போகிற போட்டிங்கில் வந்துட்டு உள்ள ஒரு ஐலண்ட் மாதிரிலாம் இருக்கும். ஸோ போட்டிங் போனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் ஒரு வாட்டி போயிருக்கேன். அது ரொம்ப வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஆக்சுவலாக கூட்டிகிட்டு போய் அந்த மலையோட சுற்றிட்டு வருவாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன தீவு மாதிரிலாம் இருக்கும். ஸோ அது வந்துட்டு சேஃப்டி ஜாக்கெட்லாம் கொடுக்க மாட்டாங்க. பட் ஆனால் சேஃபாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். தூரத்தில் தெரிகிறது தான் அந்த தண்ணி போகிற ஷட்டர் இருக்கிற இடம். அதுக்கு தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இந்த அணைக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி போகிற வழியில் ரோடு எல்லாமே பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் போகிற டைமில் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ரோடை வேறு பிளாக் பண்ணி விட்டுருந்தாங்க. அப்படியே நம்ம ஒரு வழியாக நடந்து அந்த ஷட்டர் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா உள்ளே நடந்து போகிற மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ தண்ணி இல்லாத டைமில் இதெல்லாம் அந்த இடமெல்லாம் வெளியே தெரியும். ஸோ இன்றைக்கி தண்ணி இருக்கிறனால ஃபுல்லாகவே கவர் பண்ண மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வேறு லெவலில் ஒரு வியூ இருக்கும், அந்த தண்ணி வர வியூ. அப்படியே ரைட் சைடில் போனோன்னா அந்த ஷட்டர் இருக்கிற இடம் இருக்குது. நம்மளும் போய் உள்ளே போய் பார்க்கலாம்.
ஸோ இந்த பேச்சிப்பாறை அணை வந்துட்டு 1550 அடி நீளம், ஹைட்டு வந்து 103 அடி. இதோட ஃபவுண்டேஷன் வந்துட்டு 105 அடி ஃபவுண்டேஷன். இதோட கெப்பாசிட்டி வந்துட்டு 4350, டெட் ஸ்டோரேஜ் 956. இதெல்லாம் இந்த டேமுக்கான இந்த தண்ணி போகிற வியூவே வேறு லெவலில் இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த அணையோட வாட்டர் லெவல். அந்த லெவலில் வந்துட்டு ரெட் கலர் போட்டிருக்கிறது தான் அணையோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஷட்டில் ஓப்பன் பண்ணி அந்த தண்ணி போயிட்டுருக்குது. இதுவும் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படியே நம்ம லெஃப்ட் சைடில் போனோம்னா இங்கே வந்துட்டு சில டேமோட வியூ இருக்குது, அதையும் நம்ம போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறதா அந்த சீஃப் இன்ஜினியர் அவரோட கல்றை. இது வந்துட்டு அந்த டேம்லேயே வச்சுருக்காங்க. ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா அவர் பிறந்தது இறந்தது எல்லாமே அதில் போட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த வியூ தான் நம்ம மேலேருந்து அந்த தண்ணி வர வியூ பார்த்தோம்ல, ஸோ அதில் கீழேருந்து பார்க்குற வியூ தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இதுவும் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி இங்கே வேலை நடந்துகிட்ருக்குது. ஸோ இந்த பிரிட்ஜில் தான் இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்குது. ஸோ தண்ணியை வந்துட்டு அப்படியே திருப்பி விட்ருக்காங்க.
Thank you for watching this video. Please subscribe and support this channel. Thank you.